Worth of 3.5 lakhs. எங்கள் கடையில் வர்றாங்க, Aadhaar கார்டு கொடுக்குறாங்க, பேன் கார்டு கொடுக்குறாங்க. அதை வச்சு நாங்கள் அவங்களுக்கு EMIயில் ஏசி, பெரிய டெலிவிஷன் செட்டு எல்லாமே எல்லா உபகரணங்களும் வாங்கிட்டாங்க.
ம், ம்.
இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் டெலிவர் பண்ணிட்டோம் உங்களுக்கு. பட் அவங்க EMIயே கட்டலை. சரி போய் பார்க்க வேண்டியதானே சார், நீங்கள் Aadhaar கார்டு பேன் கார்டெலாம் வச்சுருக்கீங்கல்ல, போய் பார்க்க வேண்டியதானே. போனால் அந்த வீட்டில் அவங்க இல்லைங்க. கொடுத்த மாதிரி நம்ம போய் பார்த்தாக்க அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, Aadhaar கார்டு கரெக்டாக இருக்குது, Aadhaar கார்டில் இருக்க அட்ரஸ் தான் அங்கே இருக்குது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுது. அங்கே வந்து டெலிவரியும் கொடுத்துட்டாங்கிறான். டெலிவரி சலானில் கையெழுத்து வாங்கியிருக்கான், அவன் கையெழுத்தும் டேலி ஆகும், என்னடா அது என்ன, எனக்கு அப்பயும் திரும்ப டவுட் என்ன.
மேட்ச் ஆகுது. ஓகே.
சரி அவன் டெலிவரி கொடுத்தவன்ட்ட யார்கிட்ட கொடுத்தா, நீ வந்து அந்த வீட்டில் இருக்கவங்ககிட்ட தான் கொடுத்தியா வான்னு சொல்லி அவனை கூப்பிட்டுட்டு போய் காமிச்சேன். ஏய் இவர் இல்லைங்க, நான் கொடுத்தது இவர்கிட்ட கொடுக்கல, அந்த Aadhaar கார்டு ஃபோட்டோவை காமிச்சு இவரான்னு இவர்கிட்ட தாங்க கொடுத்தேன் அப்படிங்கிறான். தம்பி நல்லா யோசிச்சு சொல்லி, இவர் இல்லைங்கிற, இவர் தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்காரு, நீ இங்கே தான் ப்ராடக்டை டெலிவரி பண்ணங்கிற, இந்த தேதியில் இந்த வீடை வந்து கடைக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். இதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும்.
Cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா detective malathi மேம் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எந்த கேஸ் பத்தி மேடம் பேச போறீங்க?
ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும், ஒரு கடைக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். இதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும்.
ஆ.
இது வந்து என்னடான்னா, நம்மக்கிட்ட ஒரு கடைக்காரர் தான் வந்து கேஸ் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து டெலிவரி பண்ணிட்டோம், electronics products worth of 3.5 lakhs. எங்கள் கடையில் வர்றாங்க, Aadhaar கார்டு கொடுக்குறாங்க, பேன் கார்டு கொடுக்குறாங்க. அதை வச்சு நாங்கள் அவங்களுக்கு லோனில் EMI கட்டுவாங்க இல்லையா, அந்த EMIயில் ஏசி, 4 AC அந்த மாதிரி எல்லாம் வாங்கி அவங்க 3.5 lakhs worth ஒரு பெரிய டெலிவிஷன் செட்டு எல்லாமே எல்லா உபகரணங்களும் வாங்கிட்டாங்க, பெரிய ஃப்ரிட்ஜு எல்லாம் வாங்கியாச்சு.
ம், ம்.
ஸோ இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் டெலிவர் பண்ணிட்டோம் உங்களுக்கு.
ம்.
பட் அவங்க EMIயே கட்டலை.
ஓகே.
சரி போய் பார்க்க வேண்டியதானே சார், நீங்கள் Aadhaar கார்டு பேன் கார்டெலாம் வச்சுருக்கீங்கல்ல, போய் பார்க்க வேண்டியதானே. போனால் அந்த வீட்டில் அவங்க இல்லைங்க, வேறு யாரோ இருக்காங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கேஸ் எடுத்து ப்ரொசீட் பண்ணுறோம்.
யாரெல்லாம் அந்த வீட்டுக்கு போய் பார்த்தாங்களோ அவங்கள நம்ம கூப்பிடுறோம். அவங்க கூப்பிடும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போகிறோங்க, கதவு பூட்டியே இருக்குது. அப்புறம் ஒரு டைம் போகும்போது திறந்துருந்தாங்க. அவங்கள கேட்கும்போது அவங்க இந்த வீடை விற்றுட்டாங்க, அங்கே வேறு நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் வாடகைக்கு இருக்கோம்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. சரி, இந்த ஒரு நபர் தான் அந்த வீட்டுக்கு போயிருக்காரா அப்படின்னு நம்ம கேட்குறோம். இவங்களுக்கு வந்து யூஸ்வலாக இவங்களோட ப்ரொசீஜர்ஸ் என்னென்னா, இந்த EMIயில் கொடுத்துட்டு கட்டலைன்னா அவங்க வந்து இந்த பணத்தை மீட்கிறதுக்கு நிறைய டீம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த டீம் வந்து ரிப்போர்ட் பண்ணிடும், ஜென்ரல் ரிப்போர்ட் மாதிரி. நாங்கள் போனோம், வீட்டில் ஆள் இருந்தாங்க, இல்லை திறந்தாங்க, இந்த பதிலை சொன்னாங்கன்ற அவங்க ரிப்போர்ட் பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ இதுக்கு அடுத்த இது அடுத்த டீம் கிட்ட போகுது. இந்த மாதிரி 3 டீம் அதில் போய் வந்திருக்காங்க. அந்த 3 பேர் கூடயும் நம்ம பேசி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து நாலாவதாக ஒரு டீம், அங்கே என்ன நடக்குதுன்னா, அங்கே ஒரு சிறு தொழில் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. அது வீடாக இல்லை, இப்போ சிறு தொழில் நடக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அவங்க வாடகைக்கு கொடுத்துருக்குறாங்க. நாலாவது டீம் சொல்லிச்சு, அவங்க வந்து எல்லாம் வாங்கிட்டு அவங்க ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு நாங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, ஓகே, நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணிவிட்டு அந்த வீட்டு அட்ரஸ் எல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு இவங்க கொடுத்த மாதிரி நம்ம போய் பார்த்தாக்க அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, Aadhaar கார்டு கரெக்டாக இருக்குது, Aadhaar கார்டில் இருக்க அட்ரஸ் தான் அங்கே இருக்குது. அக்கம் பக்கத்தில் விசாரித்தா, அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுது. அங்கே வந்து என்னன்னா, அந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார், பாஸ்ட் டென்ஸில் இருந்தார் அப்படின்னா இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம கேட்டோம்.
ம்.
அப்போ தான் வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்போது இருந்தது வந்து இப்போ இருக்கிறது வேற யாரோ புதுசாக வாடகைக்கு வந்திருக்காங்கங்க அப்படின்னாங்க. சரி, இன்னும் ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணலான்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து அப்போ தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியல, இவ்வளோதான் அவங்களால சொல்ல முடிஞ்சுது. அதுக்கு அப்புறமும் திரும்ப நாங்கள் இன்னொருத்தங்க கிட்ட விசாரிக்கிறோம். அவங்க வந்து ரொம்ப வருட காலமாக அங்கேயே இருக்கிறவங்க. அவங்க தான் வந்து சொன்னாங்க, இது வந்து இங்கே இருக்கிற ஒரு தம்பி தான் வாங்கினாங்க, அவங்க வந்து நீங்கள் பார்க்கணுன்னா அவங்க ஃபோன் நம்பர்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அட்ரஸை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல போய் கேளுங்க, இவங்களை கேட்டால் அவங்க கிடைப்பாங்க. அப்புறம் அவங்கள தேடிக்கிட்டு போய் அவங்கள போய் கேட்டால் அவர் வந்து, ஆமாங்க நான் வீடை வாங்கிட்டேன்,
ப்ராப்பர் டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட இருக்கு.
ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்குது. நான் அதையும் உள்ள டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் காமிங்க, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா எங்களுக்கு சரி வராதுன்னா அவங்களும் நல்லவங்களாக இருக்கவே காமிக்கிறாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க. காமிச்சோன்னே ஓகே டாக்குமெண்ட் மாறிடுச்சு. அப்போ எங்கே தப்பு நடந்திருக்கு, இந்த வீடு வந்து டெலிவரி டேட் என்ன, ப்ராடக்டோட டெலிவரி டேட் என்னன்னு வாங்கி பார்க்குறேன். டெலிவரி டேட் அப்போவே இந்த வீடு வந்து கை மாறிடுச்சு, பட்டாவும் மாறிடுச்சு.
அப்போது ப்ராடக்ட் டெலிவரி டேட்டில் யார் டெலிவரி கொடுத்தது, அங்கேருந்து திரும்ப ஆரம்பித்தோம்.
ம்.
திரும்ப கடைக்கே, பேக் டு கடை. இங்கேருந்து பவுன்ஸே கடைக்கு போயிட்டோம். கடைக்கு போனால் திரும்ப யார் டெலிவரி பண்ணான்னா அந்த டெலிவரி நோட்டில் எடுக்கிறாங்க, இந்த வண்டி போயிருக்கு. அந்த வண்டிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்ப்பா நீ போனியே இந்த அட்ரஸுக்கு கொடுத்தியா அப்படின்னா, ஆ கொடுத்தாங்க அப்படின்னாரு. அதே அட்ரஸ் தானே? ஆமாங்க, ஏன்னா அங்கே ஒரு லேண்ட்மார்க் இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ இது பக்கத்தில் இப்படி திரும்பினதும் கொஞ்சம் தூரம் போனதும் அது வருங்க, அந்த வீடு வருங்க, ஃப்ளாட் வருங்க, அங்கே தான் அங்கே கொடுத்தேங்கிறாரு. ஆ அதையும் கரெக்டாக இவன் சொல்கிறானே, உண்மையிலே டெலிவரி கொடுத்துட்டியாப்பா? ஆமாம். அப்போ எனக்கு திரும்ப டெலிவரியும் கொடுத்துட்டேங்கிறான். டெலிவரி சலானில் கையெழுத்தும் வாங்கியிருக்கான், அவன் கையெழுத்தும் டேலி ஆகுது,
மேட்ச் ஆகுது. ஓகே.
என்னடா அது என்ன, எனக்கு அப்பயும் திரும்ப டவுட், என்ன சரி அவன் டெலிவரி கொடுத்தவன்ட்ட யார்கிட்ட கொடுத்தான், நீ வந்து அந்த வீட்டில் இருக்கவங்ககிட்ட தான் கொடுத்தியா வான்னு சொல்லி அவனை கூப்பிட்டுட்டு போய் காமிச்சேன். ஏய் இவர் இல்லைங்க, நான் கொடுத்தது இவர்கிட்ட கொடுக்கல, அந்த Aadhaar கார்டு ஃபோட்டோவை காமிச்சு இவரான்னு இவர்கிட்ட தாங்க கொடுத்தேன் அப்படிங்கிறான். என்னடா அது பயங்கர டவுட்டாக இருந்து, தம்பி நல்லா யோசிச்சு சொல்லி, இவர் இல்லைங்கிற, இவர் தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்காரு, நீ இங்கே தான் ப்ராடக்டை டெலிவரி பண்ணங்கிற, இந்த தேதியில் இந்த வீடை வந்து விற்றுட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நீ யார்கிட்ட கொடுத்த நல்லா தெரியும். இல்லைங்க இந்த Aadhaar கார்டில் இருக்கவங்ககிட்ட தாங்க கொடுத்தேன்.
ஓ! அவர் அதுக்கு முன்னாடியே அந்த வீட வித்துட்டாரு.
ஆமாம், Aadhaar கார்டில் இருக்கவங்ககிட்ட தாங்க நான் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ, ஆ.
உடனே வீட்டு ஓனர் வர சொன்னோம். இந்த பாரு வீட்டு இவர் தான் ஓனரு, நீ இப்போ இது என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டால், அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் பக்கத்தில் விசாரிக்கும் போது விற்றுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, எப்படி போச்சு ப்ராடக்ட் எங்கே போச்சுன்னு தெரியணுமே.
ம். ஆமா.
அவன் நல்லா நீங்கள் நிதானமாக, ஏன்னா பல நாட்கள் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அவன் எத்தனை வீட்டுக்கு டெலிவரி போயிருப்பான், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியும். தம்பி உன்னையும் ஒன்றும் பண்ணலை, கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக சொல்லு தம்பி அப்படின்னும்.
ம்.
உடனே அவன் யோசிச்சுட்டு, இவர் தான் மேடம் வாங்கினாரு, நான் இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வைக்கலன்னா.
ஆ.
வீட்டுக்குள்ளெல்லாம் வைக்கலையா? அப்போ எங்கடா கொண்டு வந்து இவ்வளோ ப்ராடக்டையும் கொண்டு போனேன், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தானே வாங்கியிருக்கிறாங்க, இதை கொண்டு எங்கடா கொடுத்த அப்படின்னு கேட்டேன். இங்கே தாங்க கொடுத்தேன்னு. ஏய் இந்த செந்தில் வாழைப்பழக்காத மாதிரி பேசக்கூடாது, எங்கே கொடுத்த அப்படின்னு கேட்டால், ஒரு வண்டி ரெடியாக வெளியே வச்சுருந்துருக்குறாங்க.
ம். ம்.
அந்த வண்டியில் இந்த வண்டியிலேருந்து அந்த வண்டிக்கு மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓ!
கையெழுத்து போட்ட ஆள் Aadhaar கார்டு ஆள் தான் எடுத்துகிட்டு போயிருக்கான். ஆனால் வீடை விற்றுட்டான். அவன் எங்கே இருக்காங்கிற லொக்கேஷன் இப்போ யாருக்கும் தெரியாது.
ம்.
பல வருடங்களாக இருந்த வீட்டில் வீட்டை விற்றுட்டு அழகாக வந்து ப்ராடக்ட்ஸையும் வாங்கிட்டு அவங்களுக்கு EMIயும் கட்டாமல் போய் அங்கே ஜாலியாக வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஓகே. இப்ப Aadhaar கார்ட மட்டும் நம்பி இவ்ளோ பெரிய விஷயத்துல இறங்குனது, அந்த எலக்ட்ரானிக் கம்பெனி மேல தானே மேடம் தப்பு.
அதாவது ஆமாம், முன்னெல்லாம் இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எங்களுக்கு ஒரு டாஸ்க் வரும்.
ம்.
ஒரு அட்ரஸை கொடுப்பாங்க, இந்த அட்ரஸை வெரிஃபை பண்ணி சொல்லுங்கள், இந்த ஆள் அங்கே தான் இருக்காங்களான்னு ஒரு தொகையை வந்து அதுக்காக செலவு பண்ணுவாங்க. இப்போல்லாம் Aadhaar கார்டு ஆத்தென்டிகேட்டட் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு Aadhaar கார்டு இருந்தாலே ஓகே அப்படின்னு கொடுத்துட்றாங்க. நம்ம எங்கே வச்சாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து நேஷ்னல் ஜூட் போர்டுக்கு ஒரு கோர்ஸ்க்காக போயிருந்தேன். அங்கே போகும்போது அங்கே பயோமெட்ரிக் வைக்க சொன்னாங்க. அங்கே நம்ம ஃபிங்கர் வச்சிருமே நம்ம Aadhaar கார்டு அங்கே வருது.
ம்.
ஸோ ஏன் இந்த விஷயத்தை வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஆகணும்? ஏன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. பட் என்னென்னா Aadhaar கார்டு டேட்டா வந்து எல்லாத்துக்கும் வெளியே வந்துடும் அப்படிங்கிறதுனால அது இது பண்ணுறதில்ல. பட் இதை வச்சே நிறைய திருட்டுகள் நடக்குது.
ம்.
இன்னும் கேட்க போனால் நான் ஒரு சிலதெல்லாம் கேள்விப்பட்டது, Aadhaar கார்டு ஜெராக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, that you cannot take it as ப்ரூஃபுங்க.
ம். ம்.
அதையே எடிட் பண்ணி கொடுக்குறாங்க.
Aadhaar கார்டே எடிட்.
ஆமாம், சிஸ்டத்தில் போட்டு நம்பரு ஏதாவது ஒரு விஷயத்த மாற்றி விட்டுட்டு அவங்க கொடுத்துட்றாங்க. அட்ரஸோ எதையோ ஒன்று மாற்றி கொடுத்துட்றாங்க. நான் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பேங்க்குக்கு நான் என்னோடய டிரான்சாக்ஷனுக்காக போகும்போது அங்கேயே அவங்களே பேசிட்டாங்க, பயமாக இருக்குது, இவங்க இந்த மைக்ரேட் ஆகி வந்த பீப்புள் எல்லாம் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு கேட்குறாங்க, அவங்க Aadhaar கார்டை பார்த்தாலே நமக்கு ஃபேக் Aadhaar கார்டு மாதிரியே தோணுது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உண்மையிலே ஃபேக்காக ஃபேக் இல்லை, ஒரிஜினல் Aadhaar கார்டுலேயே இந்த மாதிரியும் அவங்களால பண்ண முடியுது. லோன் கொடுத்துட்டு அவங்க சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டை விட்டே வீட்டையே விற்றுட்டே அவன் போயிட்டான்.
ம்.
அந்த அட்ரஸில் still he holds the Aadhaar address.
Okay.
So இதை எப்படி வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது உண்மையிலே கரெக்ட் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஃபார் ஒரு ஃபோன் வாங்கணுன்னா நம்ம Aadhaar கார்டு தான் கொடுக்குறோம். ஒரு கேஸ் அப்ளை பண்ணணும், Aadhaar தான்.
மேஜர் ப்ரூஃபே Aadhaar தானே இப்போ. ம்.
இப்போ Aadhaar இல்லைன்னா நம்ம எதுவுமே இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஒரு வழிமுறை கொண்டு வரணும். ஸோ வந்தால் தான் இந்த Aadhaar கார்டு இதிலிருந்து ஆமாம், அதாவது நிறைய விஷயங்கள் வந்து Aadhaar கார்டு வந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் ஒளிஞ்சிரும்னு பார்த்தா புதுவிதமாக வந்துக்கிட்டு இருக்குது இப்போ புதுசு புதுசாக.
ஆசாமிகள்லாம் மாட்டுவாங்க அப்படிங்கிறீங்க.
அதாவது சொல்லுவாங்கள்ல, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு. நம்ம டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ண பண்ண திருடனும் அவனோட டெக்னாலஜி திருட்டு மூளையை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
கடைசி வரைக்கும் உங்களால அவர இது பண்ணவே முடியலையா மேடம்?
அது வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் இருந்தவங்க அவங்க ஒய்ஃபோட நம்பர் வச்சுருந்தாங்க.
ம்.
அவங்க நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணி அப்படி லொக்கேட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டோம் நம்பர். ஸோ ஆமாம், ஏன்னா இது வந்து நம்ம இதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டோம்.
இனிமேல் நீங்க பார்த்துக்கங்க அப்படின்னு. ஓகே.
Because எனக்கு வந்து இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
நம்ம இந்த மாதிரி கேஸ்லாம் எடுக்கிறது இல்லை, but this as an experience நம்ம வந்து இதை இது என்னடா இருக்குது இதில் அப்படின்னு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து இது ஒரு அவேர்னஸாக நான் சொல்கிறேன். இந்த கேஸெல்லாம் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. போலீஸ்க்கும் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இதை விட பெரிய பெரிய வேலைகள் இருக்குது. அதனால யார் கடன் கொடுக்குறீங்களோ Aadhaar கார்டை வாங்கினா தயவு செஞ்சு ஒரு நாள் போய் அவங்க வீட்டில் போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. அந்த வீட்டில் தான் இருக்காங்களா, அக்கம் பக்கத்தில் விசாரிச்சுட்டு வந்துருங்க. அப்போ வந்து பிரச்சனையே வராது.
ஓகே மேடம், உங்களோட நேரத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் நன்றி. Thank you.